KAG tiles இப்போ ஈஸி இஎம்ஐல 0% interest, 0 down payment. இனி ஒவ்வொரு வீடும் KAG tiles வீடாகட்டும். KAG tiles, இது பேர் இல்ல, பெருமை.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, RS மங்கலம் AR டைல்ஸில் KAGயில் கோடை கொண்டாட்டமாய் குழு குழு ஏசி ஆஃபர் மற்றும் பம்பர் பரிசு திருவிழா நடைபெறுகிறது. இந்த பம்பர் பரிசு திருவிழாவில் முதல் பரிசாக ஏசி, இரண்டாம் பரிசாக பிரிட்ஜ், மூன்றாம் பரிசாக LED TV உட்பட 10 பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. மேலும் 50,000க்கு மேல் டைல்ஸ் வாங்குபவர்களுக்கு பெர்ஜர் கம்பெனியின் வால் மஸ்தா பிரைமர் இலவசமாக வழங்கப்படும். எங்களிடம் 1000க்கு மேற்பட்ட புதிய டிசைன்களில் floor tiles, wall tiles collection வந்துள்ளது என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். வாடிக்கையாளர்களுக்கு முதன் முதலாக KAG இல் மட்டுமே 0% EMIயில் டைல்ஸ் வாங்கும் வசதி உள்ளது என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். உங்கள் கனவு இல்லங்களை டைல்ஸ்களால் தடம் பதிக்க AR டைல்ஸ்க்கு வாங்க, பரிசுகளை அள்ளிக்கிட்டு போங்க. தொடர்புக்கு 8940771944.